Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டாவில் ஒரு பெரிய மாறுதல் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். patta அப்படிங்கிறது லேண்ட் வந்து இப்போ கரண்ட்டாக யார் வச்சுருக்காங்க அப்படின்னு வருவாய்த்துறையால் கணக்கீடு செஞ்சு அதை வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ இதே வந்து EC அப்படிங்கிற வில்லங்க சான்றிதழ் வந்து பத்திரப்பதிவுத்துறையால் வந்து registration டிபார்ட்மெண்ட்னால் வழங்கிட்டு வராங்க. இதில் பதிவுத்துறையால் வழங்கப்படுற EC, அதாவது வில்லங்க சான்றிதழில் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துலேருந்து இன்னொரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து அந்த நிலத்தோட உரிமையாளராக இருந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் கிடைக்கும். ஆனால் பட்டாவில் வந்து அந்த மாதிரி வந்து வராது. patta வந்து கடைசியாக யார் பேரில் வந்து பெயர் மாற்றம் பெற்றப்பட்டு இப்போ வந்து கரண்ட்டாக யார் அதுக்கு ஓனராக இருக்காங்களோ அவங்க பேர் மட்டும்தான் வரும். ஸோ இதனால் வந்து நிறையா பேர் வந்து patta மாறுதல் செய்யாமல் இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ அந்த சர்வே நம்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டால வேறு பேர் இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு தான் இந்த தமிழ் நிலம் அப்படிங்கிற சிட்டிசன் போர்ட்டலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து patta மாறுதலை வந்து செஞ்சுக்க முடியும். சரி, இப்போ வந்து பட்டால என்ன வந்து புதிய மாற்றம் கொண்டு வராங்க அப்படின்னா, எப்படி வந்து வில்லங்க சான்றிதழில் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து ஓனராக இருந்தாங்களோ அந்த அவங்க பிள்ளாத்து பேர் வருதோ, அதே மாதிரி patta மாறுதலோட ஹிஸ்ட்ரி யார் யார் பேர்லேருந்து யார் யாருக்கு patta மாறி இருக்குது, அடுத்தது யார் பேர்லேருந்து யாருக்கு மாறி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரியும் வந்து தரப்போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் வரல. இருந்தாலும் வந்து இதை வந்து வருவாய்த்துறையில் எல்லாருமே வந்து சொல்லிட்டு வராங்க. ஒருவேளை இந்த மாதிரி வந்து நமக்கு ஃபுல் ஹிஸ்ட்ரி தந்தாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வில்லங்கம் பார்க்குறக்கு, ஒரு சொத்தோட வில்லங்கம் பார்க்குறக்கு வெறும் வந்து நம்ம EC மட்டுமே தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பட்டாவும் வந்தது அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஈஸியாக வந்து சார்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்குது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் படி எப்போல்லாம் வந்து பத்திரப்பதிவு செய்கிறாங்களோ அப்போவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பத்திர அதாவது patta மாறுதல் வந்து நடந்துடும். ஸோ இது வந்து என்ஷூர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருக்காங்க, பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த patta மாறுதல் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த patta மாறுதல் பண்ணுறதுக்கு தான் இந்த போர்ட்டல் நம்ம யூஸ் பண்ணுறோம், சிட்டிசன் போர்ட்டல். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். வெறும் 60 ரூபா தான் வந்து ஃபீஸ் ஆகும். அது போக அப்ளிகேஷன் சார்ஜு அது மட்டும்தான் வந்து காஸ்ட்டு. அது போக வந்து வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதை யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம patta மாறுதல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த patta மாறுதல் பண்ணதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து நமக்கு ஹிஸ்ட்ரியாக வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.